இன்றைய வாக்குத்தத்தம், என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார். மத்தேயு ரெண்டு ஆறிலே எழுதப்பட்டிருக்கிறது. இது பெத்லஹேம் சிற்றூரை குறிக்கிறது. சிற்றூர், சிறிய ஊர். இன்னைக்கும் அது சிறிய ஊர் தான். அங்குதான் இயேசு பிறந்தார். யாரும் அறியாத ஊர், ஆனால் தீர்க்க தரிசனமாக அறிவிக்கப்பட்ட ஊர். அங்கிருந்தான் உலகிற்கே வெளிச்சம் வந்தது. இன்றைய பெத்லஹேம் நீங்கள் தான். ஆண்டவர் உங்களை பெத்லஹேமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். எதற்காக? நீங்கள் ஒரு ஆளும் பிரபுவாக எழுப்பப்படும்படியாக. அதே சமயம் ஆங்கிலத்தில் நீங்கள் ஒரு மேய்ப்பராகவும் இருப்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆளும் பிரபு மட்டுமல்ல, நீங்கள் மேய்ப்பராக இருக்கும் பிரபுவாகவும் இருக்கும்படியாக ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், மறுரூபப்படுத்துவார், உபயோகப்படுத்துவார். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களாக உங்களை மாற்றுவார். இன்றைக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லை, தாழ்த்தப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன், என்னால் என்ன பிரயோஜனம், எனக்கே பிரயோஜனம் இல்லை, நான் மற்றவர்களுக்கு எப்படி பிரயோஜனமாக இருக்க போறேன் சொல்லி நீங்கள் தவித்து கொண்டு இருக்கக்கூடும். சாந்தி, அப்படி நீங்கள் தவிச்சிட்டு இருக்கிறீங்க. உங்க ஒரு கை பலவீனமாக இருக்கிறது அல்லவா? எவ்வளோ வேதனை. ஆண்டவர் உங்கள் மீது மனது உருகுகிறார், உங்களை பலப்படுத்துகிறார், உங்களை பலப்படுத்தி உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரச் செய்கிறார், ஒரு பிரபுவாக மாற்றுகிறார். அவர் ஜனங்களை சுமக்கும் ஒரு மேய்ப்பராக உங்களை மாற்றுகிறார். ஆனந்த செல்வி, கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. ஆனால் ஆனந்தமில்லாமல் இருக்கிறீர்கள். கர்த்தர் இன்று முதல் உங்களை செழிக்கச் செய்வார், செல்வியாக மாற்றுவார். எல்லாவற்றிலும் செல்வத்தை கொடுத்து உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார். தைரியமாயிருங்கள். ஒரு வாசலை திறக்கிறார், அவருடைய அபிஷேகத்தினால் நிரப்புகிறார். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். உங்களுக்கு உரிய பாக்கியம் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நிச்சயமாகவே ஸ்தாபனங்களிலே உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக அவைகளை நிறுவும்படி செய்வார். Thank you Jesus, thank you. ஆண்டவர் உங்களை அதற்கென்று தேர்ந்தெடுக்கிறார். ஆம், ஆண்டவர் உங்களை உயர்த்தும் பொழுது ஆளும் அதிகாரத்தையும் கொடுக்கிறார், ஞானத்தை கொடுக்கிறார், மனுஷர் கண்களில் தயவை கொடுக்கிறார், நல்ல உயர்ந்த ஸ்தானங்களை கொடுக்கிறார். அதே சமயம் உங்கள் இருதயத்திலே ஜனங்களுக்கு ஆண்டவருடைய அன்பை வழங்கும்படியான ஒரு இருதயத்தையும் கொடுக்கிறார். அப்பொழுதுதான் உங்கள் மூலமாக வெளிச்சம் எல்லா ஜனங்களுக்கும் வரும். வெறும் செல்வமும் செழிப்பும் பாக்கியமும் புகழும் மட்டும் வந்தால் நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் பிரயோஜனமாக இருப்பீர்கள். அதனால் ஆண்டவருக்கும் பிரயோஜனம் கிடையாது, குடும்பத்திற்கும் பிரயோஜனம் கிடையாது. நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு இந்த அற்புதம் கிடைச்சிருச்சுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. பெருமை தான் வரும்.
ஆனால் அதை வைத்து மற்றவர்களுக்கு அவர்களை பராமரிக்கும்படி, தேவைகளை சந்திக்கும்படி, ஊழியத்திலே பங்காளராக இருந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படி, அதே சமயம் ஏழைகளை பராமரிக்கும்படி, இன்னும் எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசுவின் அன்பை ஜனங்களுக்கு கொடுக்கும்படி நீங்கள் அவருடைய மெய்ப்பரான பிரபுவாக இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ரெண்டு விதத்திலும் உலகத்திற்கே இயேசுவை போல வெளிச்சம் உள்ளவர்களாக மறுரூபப்படுத்துகிறார். அதற்கு தான் தம் ஆவியை உங்களுக்கு கொடுக்கிறார். அப்படி ஆவியானவர் உங்களுக்குள் வரும் பொழுது ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டின் படி இயேசுவின் சாயலை உங்களுக்கு கொடுக்கிறார். மகிமையின் மேல் மகிமை அடைந்து இயேசுவை போல உங்களை மறுரூபமாக்குகிறார். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு என்று தருவாராக. அப்படி பாக்கியம் பெற்று என்று ஒளிவிளக்காய் திகழும் முத்து கிருஷ்ணன் அவருடைய சாட்சியை நீங்கள் கேட்க வேண்டும். அதை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஃபின்லாந்து யூரோப்பில் இருக்கிறார். அவருடைய தகப்பனார் ஒரு விவசாயி, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். இந்த நிலையில் அவருக்கு ஆங்கிலம் கூட சரியாக பேச முடியாத நிலைமையில் பிஇ படிக்க வேண்டும் என்று ஒரு ஆசை. அவருக்கு காருண்யா பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்கு இடம் கிடைத்தது. ஒரே சந்தோஷம். ஐடி படிக்கும்படியாக சேர்ந்தார். அந்த நான்கு வருடங்கள் அவர் வாழ்க்கையை அப்படியே மாற்றிவிட்டது. ஒவ்வொரு நாள் காலையிலும் இருக்கும் மார்னிங் அசம்பிளியில் அவர் பங்கு பெறுவார் மாணவனாக. இன்னும் வாலண்டியராக ப்ரேயர்ஸ் செல்ஸிலே, இன்னும் கார்ப்பரேட் வர்ஷிப்பில், கவுன்சிலிங்கில் பங்கேற்பார். அங்கெல்லாம் ஆண்டவருடைய அன்பை பற்றி அறிந்து கொண்டு ஜெபம் செய்ய ஆரம்பித்தார். வாழ்க்கை மாறினது. காருண்யா மூலம் அங்கிருக்கும் ஏழைகளுக்கெல்லாம் உதவி செய்யும் கம்யூனிட்டி அவுட்ரீச்சிலே சேர்ந்தார். அவருடைய கண்கள் திறந்தது. இப்படியெல்லாம் சேவை செய்ய முடியுமா என்று கற்றுக்கொண்டார். எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசு அழைக்கிறார். பவர் மினிஸ்ட்ரி, அதாவது ப்ராஃபட்டிக் கான்ஃபரன்ஸ் என்று இப்பொழுது அழைக்கிறோம், அதில் பங்கேற்று பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டார். வாழ்க்கையே மாறிவிட்டது. அருமையான நண்பர்கள் மாணவர்கள் மத்தியிலே அவருக்கு கிடைத்தார்கள். அவர்கள் எல்லாரும் அன்பை தத்ரூபமாக எப்படி வாழ்க்கையிலே மற்றவர்களுக்கு வழங்குவது, எப்படி அப்படி வாழ்வது என்பதை அவர்கள் வாழ்க்கையின் மூலம் கற்றுக்கொண்டார். அதோடு கூட படிப்பிலும் உயர ஆரம்பித்தார். டிஸ்டிங்ஷனில் முதல் வகுப்பிலே பிஇ படித்து முடித்தார். ஆண்டவர் அவருக்கு ஆசியாவிலே, யூரோப்பிலே, அமெரிக்காவிலே, ஆங்கிலம் பேசும் தேசங்களிலே வேலையை கொடுத்தார். இப்பொழுது ஃபின்லாந்து தேசத்திலே நார்டிக் என்ற ஒரு கம்பெனியில் டெக் லீடாக இருக்கிறார். மனைவி ஸ்மிதா அவர்களும் காருண்யாவிலே எம்சிஏ படித்தவர்கள். நான்கு வருடங்கள் கழித்து அவர்கள் அங்கு படித்தார்கள்.
அவர்களும் இப்பொழுது ஃபின்லாண்டிலே இன்னும் எஸ்தோனியாவிலே வேலை செய்து உயர்ந்த ஸ்தானத்தில் ஐடியில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ரெண்டு அருமையான பெண் குழந்தைகள். இன்று அதோடு கூட ஆண்டவருடைய சித்தத்தையும் நிறைவேற்றி மற்றவர்களுக்கு இயேசுவை குறித்து குடும்பமாக அறிவித்து வருகிறார்கள். எவ்வளோ சந்தோஷம். ஆம், அவர்கள் பிரபுக்களாக இருக்கிறார்கள். ஆள்வதற்கும் ஆசீர்வாதம், மெய்ப்பராக இருப்பதற்கும் ஆசீர்வாதம். உங்களுக்கும் அதே கிருபை ஆண்டவர் இப்பொழுது தர விரும்புகிறார். உங்களை மறக்க மாட்டார். உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார். காருண்யா பல்கலைக்கழகத்திலே ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் மாறி கணவன் மனைவியாக வெவ்வேறு நிலையிலே அவர்கள் படித்தாலும் கர்த்தர் அவர்களை இணைத்து இன்று உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து அவருக்கு ஒளிவிளக்காய் வைத்திருக்கிறார். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அப்படியே ஆண்டவர் செய்வார். ஏசப்பா, தயவாக உமது பிள்ளைகளை, விசேஷமாக வாலிப பிள்ளைகளை நினைத்தருளும் அப்பா, நினைத்தருளும். விசேஷமாக காருண்யாவிலே படிக்கும் மாணவ மாணவிகளையும் நினைத்தருளும். அவர்களை ஆசீர்வதித்து பிரபுக்களாக உயர்த்த சுவாமி, அதே போல மெய்ப்பர்களாகவும் வைத்து வாழ்க்கையிலே மகா பெரிய பாக்கியங்களை அனுபவிக்கும்படி செய்யும். உமது நாமத்தினாலே மற்றவர்களுக்கு வெளிச்சமாக இருக்க, அவள் வாழ்க்கையும் வெளிச்சமாக இருக்க அருள் புரியும். இன்று முதல் இந்த கிருபை, பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு உமது பிள்ளைகளுக்கு இருக்கட்டும். உம்மை பின்பற்றி வாழ கிருபை தாரும். பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அதன் மூலம் இயேசுவை அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு பாரத்தையும் உமது பிள்ளைகளுக்கு கொடுத்து ரெண்டிலும் அவர்கள் ஆளும் பிரபுக்களாக இருக்கும்படி அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம்.
எனக்கு அருமையானவர்களே, புது வருஷத்தை ஆண்டவர் இயேசுவோடு ஆரம்பியுங்கள். அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை, தீர்க்க தரிசன வார்த்தைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். இந்த வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும்.
அவங்க சொன்ன அந்த ப்ராமிஸ் வேர்ட் ஒன்று ஒன்றுமே நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது
உங்களுக்கு திறந்த வாசலை கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவனும் பூட்டக்கூடாத திறந்த வாசல்.
It was really useful.
உங்களை மனம் மகிழ்ச்சி அடையும்படி செய்ய போகிறார்.
இந்த புது வருட ஆசீர்வாதம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
இந்த இயருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கர்த்தர் எங்களோட பேசினாரு.
இந்த வருஷம் இந்த வாக்கு கர்த்தர் நிறைவேற்றுவார்னு முழுமையாக விசுவாசிக்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆண்டவருடைய திட்டம் என்ன? Dr. பால் Dhinakaran உங்களோடு பகிர்ந்து கொள்வார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் தேவ செய்தி வழங்கி பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் ஜனவரி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் மாலை ஆறு மணிக்கு. இடம் செயின்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம், சென்னை.
இந்த கூட்டத்திற்கு நிச்சயமாகவே வாருங்கள். உங்கள் குடும்பமாக வாருங்கள். இது லைவ் டெலிகாஸ்ட் வழங்கப்படாது. ஆகவே நீங்கள் நேரில் வந்து நிறைவான பலனை இயேசுவின் பிரசன்னத்தில், இயேசுவின் வல்லமையினால் அனுபவியுங்கள்.